Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நல்லா பார்த்துக்கிறாங்களா? நல்லா பார்த்துக்கிறாங்களா? நேற்று கூட வந்தீங்க, அந்த ஆஸ்பத்திரி முழுக்க இன்னமும் முதலமைச்சர் ஜெயலலிதா தான் இங்க. பில்டிங் இன்னும் தரையை விட்டு மேல வரல, எல்லா பேனரும் ஜெயலலிதா தான் இருக்கு. உங்க கண்ணுக்கும் படல.
ஹலோ, ஹெல்த் மினிஸ்டர் பேசுறேன். இன்னமும் ஜெயலலிதா தான் சிஎம்மா? ஒழுங்கா இல்ல பிளாக் லிஸ்ட்ல போடுங்க. வாக்கிங் போகும்போது திடீர் ரெய்டு. அமைச்சர் மா சுப்பிரமணியனால் கதிகலங்கிய அரசு மருத்துவமனை.
இந்த வைக்க போற பேனர் எல்லாமே ஜெயலலிதா. இது மாதிரி கட்டினா எவ்வளவு வருஷத்துல அது முடியும்? யார் கையில கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
மருத்துவத்துறை சார்பில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ரூபாய் ஏழு புள்ளி ஒன்று ஐந்து கோடியில் கட்டப்பட்ட பல்வேறு மருத்துவம் மற்றும் சுகாதாரத்துறை கட்டிடங்களை திறந்து வைப்பதற்காக தமிழக மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேற்றிரவு பரமக்குடிக்கு வந்திருந்தார். அரசு ஐடிஐ பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் தங்கிய அமைச்சர் இன்று காலை நடைபயிற்சியை தொடங்கினார். அவருடன் பரமக்குடி எம்எல்ஏவான முருகேசனும் உடனிருந்தார். நடைபயிற்சி போகும் வழியில் சத்திரக்குடியில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திடீர் ஆய்வை அமைச்சர் மேற்கொண்டார். அப்போது அங்கு கடந்த மூன்று ஆண்டுகளாகவே மகப்பேறு இறப்பு நடைபெறவில்லை என்ற தகவல் அவருக்கு தெரிவிக்கப்பட்ட நிலையில் இதற்காக அங்கு பணியில் இருக்கும் ஊழியர்களுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் தேநீர் விருந்தளித்தார். அதனைத் தொடர்ந்து பரமக்குடி தலைமை அரசு மருத்துவமனைக்கு சென்ற அவர் அங்கு நடைபெற்று வரும் மருத்துவமனை வளாக கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். உடனடியாக உயரதிகாரி ஒருவருக்கு போன் செய்த அமைச்சர், நான் ஹெல்த் மினிஸ்டர் பேசுறேன், பரமக்குடி ஜிஹெச்சில் கட்டுமான பணியை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒன்றரை வருடங்கள் ஆகுது, இன்னும் ஒரு புளோர் கூட எழும்பவே இல்லை, யார் கான்ட்ராக்டர், எப்போ இதை கட்டி முடிப்பீங்க, இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகுமா? நீங்க இன்னைக்கு உடனடியா வந்து ரிவ்யூ பண்ணிட்டு கான்ட்ராக்டர் சரியில்லைன்னா அவரை பிளாக் லிஸ்ட்ல போட்டுட்டு வேற கான்ட்ராக்டரை தேர்ந்தெடுங்க என்றார் ஆவேசம் பொங்க. இந்த ஆய்வின் போது சுகாதாரத்துறை துணை இயக்குனர் இந்திரா, மருத்துவ அலுவலர் கார்த்திகேயன், போகலூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சத்யா குணசேகரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்ட மருத்துவத்துறை இணை இயக்குநருக்கு கால் செய்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், பரமக்குடி ஜிஹெச்சுக்கு வந்து பாத்தீங்களா? எப்போ வந்து பாத்தீங்க? நேற்று கூட வந்தீங்க. ஹாஸ்பிட்டல் முழுக்க இன்னும் ஜெயலலிதா படம் தான் இருக்கு. இன்னும் உங்களுக்கு முதல்வர் ஜெயலலிதா தானா? எல்லா பேனரிலும் ஜெயலலிதா படம் தான் இருக்கு, உங்க கண்ணுக்கு மட்டும் படவே இல்லை, அவ்வளவு அழகா நிர்வாகம் பண்றீங்க என டோஸ் விட்டார். மேலும் மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் போன்ற திட்டங்களில் பயனடைந்த பயனாளிகள் குறித்து கேட்டறிந்ததுடன் பயனாளிகளின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இத்திட்டத்தின் பயன்கள் குறித்தும் கேட்டறிந்தார்.
நேற்று கூட வந்தீங்க, அந்த ஆஸ்பத்திரி முழுக்க இன்னமும் முதலமைச்சர் ஜெயலலிதா தான் இங்க. எல்லா பேனரும் ஜெயலலிதா தான் இருக்கு. உங்க கண்ணுக்கும் படல.
அவரு இந்த சிஎம்ஓ கண்ணுக்கு தான் படல, உங்க கண்ணுக்கும் படல. அவ்வளோ அழகா நிர்வாகம் நடத்துறது. எல்லா வால்லையும் அந்த விளம்பர பேனர் எல்லாமே ஜெயலலிதா படம் போட்டு தான் இருக்கும். அப்புறம் இந்த இது இப்ப டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ் ஆக்கி இவ்வளவு கோடியில சிஎம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில அடிக்கல் நாட்டிருக்காரு. இந்த பில்டிங் இன்னும் தரையை விட்டு மேல வரல. ஒன்றரை வருஷம் ஆகுது இதுக்கு நம்ம அடிக்கல் நாட்டி. இது மாதிரி கட்டினா எவ்வளவு வருஷத்துல அது முடியும்? யார் கையில கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? த்ரீ மந்த்ஸ்ல எத்தனை வாட்டி இங்க வந்திருக்கீங்க பரமக்குடிக்கு? ஏங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் இதை பார்த்துட்டு உடனே உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு தெரியாதாங்க? இந்த பில்டிங் சரியா வேலை நடக்கலையே, சம்மந்தப்பட்டவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும், இது இல்லை எங்க நாலேஜுக்கு எடுத்துட்டு வரணும்னு தெரியாதாங்க உங்களுக்கு? இப்போ நீங்க வந்து அப்படியே நாலு மாடி வந்துருச்சா?
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.